जय जय माई जय जय माई राधा कृष्ण माई।
जय जय माई जय जय माई राधा कृष्ण माई।
जय जय माई जय जय माई शिरडी साई माई।
जय सद्गुरुनाथ महाराज की जय। बोलो राधे कृष्ण माई की जय। ஹரி பாபா அவருடைய அந்த கருணை, அவர் பார்த்து கொள்கிற விதம், பக்தர்கள் எப்பேற்பட்ட தவறுகள் செய்தாலும், பக்தர்கள் ரொம்ப என்ன சொல்றது அப்படின்னா மனம் போன போக்குல போகிறவர்களா இருந்தாலும் சரி, பாபா அவர்களை என்ன செய்யறார் அப்படின்னா பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபட போறாங்க அப்படின்னா அதனால அவர்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் வருமா இல்ல இறக்கம் வருமாங்கிறதை கவனிச்சு ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செய்கிறார் பாபா. அது அவங்களுடைய லௌகீகமான விஷயங்கள், உலக விஷயங்களா இருந்தாலும் சரி, ஆன்மீக விஷயங்களா இருந்தாலும் சரி, அப்படி கண்காணிக்கிறார், அப்படி அரவணைக்கிறார். ஆயிரம் ஆயிரம் அன்னையர்களுடைய அன்பு பாசம் அது அப்படியே பாபாட்ட கிடைக்கும். ஏன்னா இத சொல்ல முடியாது, அனுபவிக்கத்தான் முடியும். பாபாவுடைய அந்த அரவணைப்பு அன்பையும் சொல்ல முடியாது, அனுபவிக்கத்தான் முடியும். அதைத்தான் இப்ப நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். பாபாவுடைய அருளால ராதாகிருஷ்ணமாய் அம்மாவுடைய அந்த 100வது மகாசமாதி வைபவம் நல்லபடியா இந்த கூத்தனூர்ல வெரி வெரி சிம்பிளா முடிஞ்சுது. இந்த அம்மாவுடைய கார்த்திகை மாத கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி தான் அம்மாவுடைய மகாசமாதி. அதுதான் வருஷா வருஷம் இப்ப கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஒரு முறை ஷிரடி நாங்க போனோம். போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா 2018 அப்படின்னு சொன்ன உடனே உங்க எல்லார் மனசுலயும் வரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, அதுதான் பாபாவுடைய 100வது மகாசமாதி திருநாள். ராதாகிருஷ்ணமாய் அம்மா 1916லயே தன் சொரூபத்தை விட்டு பாபாவோட ஐக்கியமாயிட்டாங்க. பாபா 1918ல தான் தன் சொரூபத்தை விட்டார். ஆக மொத்தம் பாபா போகிறதுக்கு முன்னாடியே அம்மா போயிட்டாங்க. சரிங்களா? அப்ப ராதாகிருஷ்ணமாய் அம்மாவினுடைய 100வது மகாசமாதி முடிஞ்சுதான் பாபாவுடைய 100வது மகாசமாதி தினமே வந்துச்சு 2018ல. அப்ப அடியன் ஷிரடிக்கு போயிருந்தேன். அப்ப நான் கண்ட காட்சி ரொம்ப அற்புதம். ஏன்னா ஷிரடிக்கு எப்ப போனாலும் ராதாகிருஷ்ணமயம்மா வாழ்ந்த இடம்னு ஒண்ணு இருக்கு. எங்கன்னா சாவடிக்கு ஆப்போசிட்ல அப்துல் பாபா காட்டேஜ் இருக்கு இல்லையா, அந்த அப்துல் பாபா காட்டேஜுக்கு பின்னாடி தான் அம்மா வாழ்ந்த இடம் ஷாலா. ரொம்ப உயர்ந்ததான இடம். அந்த இடத்துக்கு போனவங்களுக்கு ஞானம் சித்திக்கும், பக்தி வரும், குரு பக்தி வரும். அந்த மாதிரி அந்த இடத்த ராதாகிருஷ்ணமயம்மா தயார் பண்ணி வச்சிருந்தாங்க. தயார் பண்றதுங்கிறத விட அந்த இடத்துக்கு போனா அது நமக்கு கிடைச்சிரும். ஏன்னா அந்த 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 ஞானமே வடிவானவள் இருக்கக்கூடிய இடத்துல போய் நின்னா நமக்கு ஞானம் வந்துரும் தானே. பக்தியே வடிவமானவள் இருக்கிற இடத்துல போய் நம்ம நின்னா பக்தி வரதானே செய்யும். அத போல அம்மா கூட பழகுன அத்தனை பேர்களுக்கும் இந்த பக்தி ஞான வைராக்கியம் வந்துட்டு, புரியுதுங்களா சொல்ல வருது? அந்த இடத்துலதான் அம்மாவுடைய சொரூபமும் விடப்பட்டுச்சு. அந்த இடத்துல போய் திருட்டுத்தனமா விளக்கேத்துறது, செக்யூரிட்டி எல்லாம் பாக்குறாங்களா இல்லையா, கடைக்காரங்களாம் பாக்குறாங்களா இல்லையான்னு பார்த்து பார்த்து பயந்து பயந்து போய் அம்மாவை நினைச்சுக்கிட்டு ஒரு அழகான தீபம் ஏத்திட்டு வந்துடுறது தான் ஒரு பெரிய வேலை. அப்புறம் லெண்டி தோட்டத்துல போய் அழகா விளக்கேத்துறது. அதே சமயத்துல ஜெயராம் சாய் கூட வந்திருந்தார். அவருக்கு ஒரு சம்பவம் நிகழ்ந்தது, அதையும் சொல்றேன். அவர் வந்து அம்மாவை நினைச்சு கொண்டு லெண்டி தோட்டத்துல அம்மாவை நினைச்சுக்கிட்டு தீபம் ஏத்துறார். தீபம் ஏத்துறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டார். தீபம் ஏத்துறதுக்கு தீக்குச்சி இல்லை. இந்த பக்கம் பாக்குறார், அந்த பக்கம் பாக்குறார், யாருமே சுத்தி இல்ல. திடீர்னு ஒரு வயதான பெண், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயசு ஒரு 20-25க்குள்ள இருக்கும், அந்த வயசு கொண்ட ஒரு பெண்மணி, தீப்பெட்டி தானே தேடுறீங்க, இந்தாங்க தீப்பெட்டின்னு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இவரை தேடுறத தெரிஞ்சுக்கிறத அளவுக்கு பக்கத்துல யாரும் இல்லை அவ்வளவா. ஆனா ஒரு அம்மா வந்து தீப்பெட்டியை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதை வந்து அடியன் கிட்ட அவர் சொன்னார். அப்ப அது யார் அப்படின்றத நம்ம சிந்திக்கும் போது பல பல விதமான எண்ணங்கள் நமக்கு வரலாம். அது ஆயா கூட இருக்கலாம், இல்ல தூரத்துல இருந்து நம்மளை கண்காணிக்கக்கூடிய ஏதோ ஒரு சொரூபமா இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் உண்மை என்னன்னா, தீப்பெட்டி தேவை அப்படின்ற சமயத்துல நேரா வந்து கொடுக்கப்பட்டுச்சு பாருங்க. அதை மட்டும்தான் நம்ம கவனிக்கணும். அது யாருடைய கிருப்பனா? பாபாவுடைய கிருப்பை, அம்மாவுடைய கருணை, சத்தியம் இல்லையா? அப்ப லெண்டி தோட்டத்துல ஒரு அற்புதமான விஷயத்த ஷிரடி சனஸ்தான் பண்ணுச்சு. அதே சமயத்துலதான் கொடிக்கம்பம் செய்யப்பட்டு இன்னைக்கு லெண்டி தோட்டத்துல இருக்கு. பெரிய உயர்ந்ததான கொடிக்கம்பம். கொடிக்கம்பம் பார்த்திருப்பீங்க நீங்க.
அந்த கொடிக்கம்பத்துல இருந்து இந்த சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா 4 கண் தூண் இருக்கும். தீபமாலா தூண்கள்னு பேர் இதுக்கு. தீபமாலா தூண்கள் அப்படின்னு பேர் இதுக்கு. அந்த தீபமாலா தூண்கள் உருவாக்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்கல. ஏன்னா 1915-16வது வருஷத்துல வாமன்ராவ் பட்டேல்னு சொல்லக்கூடிய பக்தர்கிட்ட நம்ம அம்மா ஒரு 250 ரூபா குடுன்னு கேட்டிருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா அவர்கிட்ட பணமே இல்லை. அம்மா என்கிட்ட பணம் இல்லம்மான்னு இருக்காங்க. அம்மா வந்து எதுக்காக அந்த பணம் கேட்டாங்கன்னா, ஷிரடியில இப்ப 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 லைவ்ல இருக்கக்கூடிய ஷிரடியில லெண்டி தோட்டத்துல கல் தூண் இருக்கு பாருங்க, தீபமாலா தீபம் ஏத்துற தூண். இதே தூணை பாபா வாழ்ற சமயத்துல பாபாவுடைய துவாரகாமாயில வச்சு அனுதினமும் அந்த இடத்துல தீபம் ஏத்தணும்னு அம்மா ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா அம்மா வாழக்கூடிய காலகட்டத்துல உடம்போட, நான் சொல்றது உடம்போட அம்மா வாழக்கூடிய காலகட்டத்துல இது நடக்கல. ஆனா பாபா தன்னுடைய 100வது மகாசமாதி தினத்தன்னைக்கு தான் அம்மாவுடைய அந்த சங்கல்பத்தை அவர் நிறைவேற்றியிருக்கார். இது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதம். அன்னைக்கு அம்மா தீபமாலா வந்து உருவாக்கணும்னு ஆசம் கொண்டாங்க, எண்ணம் கொண்டாங்க. அம்மா எண்ணம் கொண்ட அத்தனை எண்ணத்தையும் பாபா நிறைவேற்றினார். இது ஒன்ன தவிர எதுனா இந்த சங்கல்பம், இந்த தீபமாலா தூண் கட்டுறத அம்மா விரும்பினாங்க. பாபா தள்ளி போட்டுட்டே வந்தார். கடைசியில தன்னுடைய 100வது மகா சமாதி தினவிழால ஒரு கல் தூண் இல்ல, தீபமாலா தூண் 3-4 கல் தூண் உருவாக்கி தீபம் ஏத்தக்கூடிய அளவுக்கு பாபா கிருப பண்ணியிருக்கார். அப்படின்னா பாபா ராதாகிருஷ்ணமாயி அம்மா மேல வச்ச அன்புக்கு என்ன என்ன உயர்ந்தான பிரேம அது. அதே மாதிரி தன்னுடைய பக்தர்கள் எந்த சங்கல்பத்தை எடுத்தாலும் பாபா கூட நின்னு அதை செய்யறார் அப்படின்றத நம்ம கிளீனா உணரலாம். அப்ப அந்த தூணை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு உடனே சந்தோஷம் தாங்கல. லக்ஷ்மி ரமணன் அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நோட் பண்ணிக்கிட்டாங்க, எத்தனாம் தேதி நான் சொன்னேன், எத்தனை மணிக்கு நான் சொன்னேன், எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ராதாகிருஷ்ணமாயி அம்மா பத்தி இன்னொரு புக்கு இங்கிலீஷ்ல போட்டாங்க. அந்த நூல்ல முன்னாடி எழுதின தமிழ் புக்குல சாரதா தேவியோடைய போட்டோ வச்சதை நான் சொன்னேன். இப்ப இங்கிலீஷ் புத்தகத்துல அடியன் வரைஞ்சி அம்மாவை பூஜை பண்ணேன்னு சொன்ன தெரியுமா, ஒரு அழகான சுரூபம் அம்மாவுடையது. அந்த சுரூபத்தை ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் அட்டையிலேயே போட்டு பிரேம பக்தி ராதாகிருஷ்ணமாயி அப்படின்னு சொல்லி ரிலீஸே பண்ணிட்டாங்க அந்த புக்கை. அப்ப காரண காரியம் இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே நடக்கல. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு அற்புதமான பிரேமை கொண்ட லீலா அனுபவங்கள். இதெல்லாம் வந்து நம்ம உணரணும் அப்படின்னா பாபாவை உணரணும், நம்மளை உணரணும், அப்புறம் பாபாவை உணரணும், பாபாவோட அடியார்களை உணரணும். நம்மளை உணர்ந்தா தான் பாபாவோட அடியார்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். பாபாவோட அடியார்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா தான் பாபாவையே தெரிஞ்சுக்க முடியும். நேரடியா போய் பாபாவை தெரிஞ்சுக்க முடியும்னா முடியாது, அவ்வளவு ஈஸி கிடையாது. ஏன்னா சச்சத்துல அடிக்கடி படிச்சிருப்போம், பாபா கிட்ட நெருங்கணும்னா ஷியாமா மூலமா தான் உள்ள போகணும், நிறைய அடியார்கள் மூலமா தான் உள்ள பாபாட்ட கிட்ட போக முடியும். அவ்வளவு சீக்கிரமா பாபாட்ட கிட்ட போக முடியாது. ஏன்னா எதை தூக்கி அடிப்பாருன்னு தெரியாது. நைஸா பேசி பாபாட்ட அழகா சிரிச்சு பேசி, இந்த மாதிரி இந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, கோவப்படாம கருணை காட்டுங்க பாபான்னு சொல்றதுக்கு ஒரு ஆள் இருந்துச்சு தெரியும் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு வழிகாட்டையும் ஒருத்தர் வேணும் இல்லையா? அதுதான் ராதாகிருஷ்ணமாயி அம்மா. இந்த மாதிரி அநேக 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 லீலா வினோதங்களை அம்மா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாபாவும் கிருப பண்ணார். அடுத்தடுத்த பகுதிகளை இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை அடியேன் சொல்றேன் குரு கிருபையினால. ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். போலோ ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய்.